கயிறு அறுத்த பின். After cutting the rope. ஒரு சிறிய கிராமத்தில் வினோத் என்ற சிறுவன் தன் தந்தையுடன் வெண்ணெய் தயாரிக்கும் வேலை பார்த்தான். ஒவ்வொரு நாளும் அவர்கள் பழைய மூட்டையை கயிறு சுழற்றி வெண்ணெய் பண்ணிக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் வினோத் கயிறு பழையதாய் சிதிலமாக இருப்பதை கவனித்தான். அப்பா, இந்த கயிறு இப்போது பீத்துவிடும் போல இருக்கே என்றான் கவலையுடன். அப்பா சிரித்தார். இன்னும் நிறைய நாட்கள் பொறுக்கும். நாளைக்கு புதுசா போடலாம் என்றார் அலட்சியமாக. அடுத்த நாள் காலை வெண்ணெய் சுழற்றும் போது கயிறு அறுந்தது. மூட்டையும் கீழே விழுந்தது. வெண்ணெய் எல்லாம் மண்ணில் கலந்துவிட்டது. அப்பா பரிதாபமாக கண்டு நின்றார். கையில் புதிய கயிறு இருந்தும் அதை இப்போது போட்டும் என்ன பயன்? வினோத் மெளனமாக நின்றான். அவன் விழிகளில் ஒரு புதிய உணர்வு தோன்றியது. பழமொழி, கைவிட்ட பின் அறக்கணுமா? அர்த்தம், செய்தியாகிவிட்ட பிறகு செய்யும் முயற்சி பயனளிக்காது. பாடம், தவறு நேருவதற்கு முன்பே அதை உணர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.